الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையால் சலாமினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு திருக்குர்ஆனுடைய 6666 வசனங்களிலே மிக சிறப்பான, மிக மகத்தான, மிக கண்ணியமான ஒரு வசனத்தை நாம் ஓதினோம். அதுதான் ஆயத்துல் குர்சி. இந்த ஆயத்துல் குர்சியினுடைய 10 சிறப்புகளை, 10 மகத்துவங்களை பார்க்கலாம். முதலாவது சிறப்பு, இந்த ஆயத்துல் குர்சிக்கு ஆயத்துகளிலேயே தனி சிறப்பும் தனி தன்மையும் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இன்ன லிகுல்லி ஷைஇன் சினாமன் வ சினாமுல் குர்ஆனி சூரத்துல் பக்ரா வ ஃபீஹா ஆயத்துன் ஹிய சய்யிதத்து ஆயில் குர்ஆன். நிச்சயமாக ஒவ்வொரு பொருளுக்கும் தனித்தன்மை இருக்கிறது. திருக்குர்ஆனுடைய தனித்தன்மை சூரத்துல் பக்ராவாகும். அதிலே ஒரு வசனம் வருகிறது. அந்த வசனம்தான் குர்ஆனுடைய வசனங்களுக்கே தலைமையானது, தனி சிறப்பு மிக்கது. அதுதான் ஆயத்துல் குர்சி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். ஆக திருக்குர்ஆனிலே 6000க்கு அதிகமான வசனங்கள் இருந்தாலும் அதிலே மிக சிறப்புமிக்க தனித்துவமிக்க ஒரு ஆயத்து இருக்கிறது என்று சொன்னால் அந்த ஆயத்து தான் ஆயத்துல் குர்சி என்பதாக நாம் அறிகிறோம். இரண்டாவது சிறப்பு என்னவென்று சொன்னால் அஅஸமுல் ஆயாத், ஆயத்திலே மிக கண்ணியமான ஆயத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே கேட்டார்கள், ஐயோ ஆயத்தின் அஅஸமு ஃபீ கிதாபில்லாஹ், அல்லாஹ்வுடைய வேதத்திலே மிக கண்ணியமான ஆயத்து எது என்று கேட்டார்கள். அப்பொழுது ஒரு சஹாபி அவர்கள் சொன்னார்கள், உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஆயத்துல் குர்சி தான் அல்லாஹ்வுடைய ஆயத்துகளே மிக கண்ணியமான ஆயத்து என்று சொன்னார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை கண்டுபிடித்து அறிந்து சொன்ன அந்த தோழரை பாராட்டினார்கள். வல்லாஹி லியஹலிக்கல் இல்ம, அல்லாஹ்வுடைய கல்வியிலே வளர்ச்சியை உண்டாக்குவானாக என்று தரப பியதிஹி ஃபீ சத்ரிஹி, அவருடைய நெஞ்சிலே அடித்து சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய கல்வியிலே வளர்ச்சியை உண்டாக்குவானாக என்று. ஆக திருக்குர்ஆனுடைய ஆயத்துகளே மிக கண்ணியமான மகத்தான ஒரு ஆயத்தாக ஆயத்துல் குர்சி திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆயத்துல் குர்சியை நாம் ஒவ்வொருவரும் மனனம் செய்து அதை பாதுகாக்க வேண்டும். மூன்றாவது, ஆயத்துல் குர்சி என்பது நமக்கு இரவு பகலிலே ஒரு நாள் முழுவதும் பாதுகாப்பு தரக்கூடியதாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் கரா ஹாமீம் அல் முஃமின் வ ஆயத்துல் குர்சி ஹுஃபித பிஹிமா ஹத்தா யும்சிய வமன் கராஹுமா ஹீன யும்சிய ஹுஃபித பிஹிமா ஹத்தா யுஸ்பிஹ. யார் சூரத்து காஃபிரை ஓதுகின்றாரோ, அதுபோன்ற ஆயத்துல் குர்சியை ஓதுகின்றாரோ, அவர் காலையிலே ஓதினால் மாலை வரைக்கும் பாதுகாப்பு இருக்கிறது, எந்த ஆபத்தும் வராது, எந்த விபத்தும் வராது. யார் மாலையிலே ஓதுகின்றாரோ அவருக்கு மறுநாள் காலை வரைக்கும் இந்த ஆயத்துல் குர்சி மூலமாக பாதுகாப்பு கொடுக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். நாலாவது, ஆயத்துல் குர்சி குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் பாதுகாப்பு கொடுக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, மன் கரஅ ஃபீ துபுரி குல்லி ஸலாத்தின் மக்தூபத்தின் கான ஃபீ திம்மத்தில்லாஹி ஸலாத்தின் உஹ்ரா. எந்த ஒரு மனிதன் ஃபர்லான தொழுகைக்கு பிறகு ஆயத்துல் குர்சியை ஓதிவிடுகின்றாரோ அடுத்த ஃபர்லான தொழுகை வரைக்கும் அல்லாஹ் அவனை பாதுகாக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். இன்றைக்கு எத்தனையோ பெரியார்களை பார்க்கிறோம், தொழுகை முடித்த உடனே ஆயத்துல் குர்சி ஓதுவாங்க, அதுக்கு பிறகுதான் சுன்னத்தை தொழுவாங்க. ஆக ஆயத்துல் குர்சி ஒரு தொழுகையில ஓதினால் இன்னொரு தொழுகை வரைக்கும் அல்லாஹ் அவரை பாதுகாக்கிறான், அவரை ஹயாத்தாக வைத்திருக்கிறான். அஞ்சாவது சிறப்பு, அஞ்சாவது மகத்துவம் பரிசுத்தப்படுத்துதல். ஆயத்துல் குர்சியை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் நம்மை பரிசுத்தப்படுத்துகிறார். வல்லதி நஃப்ஸி பியதிஹி இன்னலஹா லிசானன் வ ஷஃபத்தைன் துகத்திசுல் மலிக இன்த சாக்கில் அர்ஷி. என்னுடைய ஆன்மா யார் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக, நிச்சயமாக இந்த ஆயத்து குர்சிக்கு ஒரு நாவும் இருக்கிறது, இரண்டு உதடுகளும் இருக்கிறது. யார் ஓதுகின்றாரோ அப்படிப்பட்டவரை அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்து குர்சமாக பரிசுத்தப்படுத்துகிறார் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். ஆக ஆயத்து குர்சி ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் நம்மை பரிசுத்தமாக வைத்திருக்கிறார்.
ஆறாவது சிறப்பு என்னவென்று சொன்னால், ஆயத்துல் குர்சியை நாம் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னால் ஓதினால் அதே நிலையில நாம் மௌத்தாகிவிட்டால் நேரடியாக சொர்க்கத்துக்கு செல்கிறோம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆயத்து குர்சியை அமல் செய்த காரணத்தினால் அந்த மனிதனுக்கு மௌத்தை தவிர சொர்க்கம் செல்வதற்கு தடையாக இல்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டியிருக்கின்றார். அதுபோல ஆயத்து குர்சியை யார் ஓதி வருகின்றாரோ அவருக்கு மலக்குடைய பாதுகாப்பு இருக்கிறது என்று ஹதீஸிலே நாம் பார்க்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்திலே ஜக்காத்தை வசூல் செய்வார்கள். சஹாபாக்களை வைத்து ஜக்காத்தை வசூல் செய்வார்கள். அதில் சில சஹாபாக்கள் பணமாக தராமல் ஜக்காத்துடைய பொருள்களை கொடுத்துள்ளார்கள். வசூல் செய்து வசூல் செய்து நிறைய பொருள்கள், பேரிச்சம்பழம் மற்ற தானியங்கள் எல்லாம் நிறைய நிறைய பள்ளியாசலில் வைக்கப்பட்டிருக்கிறது. இரவிலே அதை பாதுகாப்பதற்காக வேண்டி ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நியமித்திருந்தார்கள். அந்த பெரிய குவியலுக்கு மத்தியில் அவர்கள் அருகிலே படுத்துக் கொண்டார்கள். இரவில் இவர்கள் படுத்திருக்கும் போது ஒரு மனிதர் வந்து அந்த ஜக்காத் பொருளை திருடுறார். அவர் சாக்கு பையில எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறார். அவரை வந்து என்ன கையும் களவுமாக பிடித்து விட்டார்கள். நீ எதற்காக நீ எடுத்து செல்கிறாய்? அப்ப அந்த மனிதன் வந்து தேம்பி தேம்பி அழுகிறான். என்னை விட்டுருங்க, நான் ஒரு ஏழை, எனக்கு குடும்பம் இருக்கு, குடும்பத்தை காப்பாற்றணும், எல்லாம் பசியும் பட்டினியுமா இருக்காங்க அப்படின்னு. உடனே இறக்கப்பட்டு விட்டு விட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காலையிலே சந்தித்து சொன்னார்கள், இரவு நேரத்தில் ஒரு மனிதன் வந்து திருடுனான் ஜக்காத்து பொருளை, அவனை நான் பிடிச்சேன், பிடிச்ச உடனே நான் ஏழை, என்னை விட்டுருங்கன்ட்டான், நான் விட்டுட்டேன் அப்படின்ட்டு. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, இன்னைக்கு அவன் வருவான் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு வருவான், நீ உஷாராயிரி அப்படின்னு. அது போன்று அபூ ஹுரைரா இரவு நேரத்திலே அந்த ஜக்காத்து பொருளுக்கு பக்கத்திலே படுத்திருக்கிறார்கள். மறுநாளும் வந்துட்டான். வந்து ஜக்காத் பொருளை எல்லாத்தையும் எடுக்கிறான். மறுநாளும் பிடித்து விட்டார்கள். மறுநாளும் தேம்பி தேம்பி அழுதான், அவனை விட்டு விட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே காலையிலே சொன்னார்கள், இன்னைக்கு வந்து திருடிட்டு போயிட்டான் அப்படின்னு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மூணாவது நாள் வருவான், இன்னைக்கு வந்து ஜக்காத் பொருளை திருடுவான் அப்படின்னு. இவர்கள் அந்த பொருளுக்கு அருகிலே படுத்திருக்கிறார்கள். மூணாவது நாளும் அவன் வந்து திருடுகின்றான். அவனை பிடித்து விட்டார்கள். உன்னை நான் விடவே மாட்டேன், நபியிடத்தில் ஒப்படைப்பேன் என்று சொன்னார்கள். அந்த மனிதன் சொன்னான், நான் உனக்கு முக்கியமான ஒரு கல்வியை கற்றுத்தரேன். அந்த கல்வியை நீ கற்றுக்கொண்டால் வாழ்க்கையிலே நீ சிறப்பாக இருப்பாய். அந்த கல்வி என்ன தெரியுமா? ஆயத்துல் குர்சி. இந்த ஆயத்துல் குர்சியை நீ கற்றுக்கொண்டால் உனக்கு இரவு நேரத்திலே பாதுகாக்கக்கூடியவரை அல்லாஹ் தஆலா நியமித்து விடுவார். இரவு நேரத்தில் உனக்கு எந்த துன்பமும் வராது.
அதே மாதிரி இரவு நேரத்தில் உன்னை ஷைத்தான் நெருங்கவே மாட்டான். சுபுஹ் தொழுகை வரைக்கும், சுபுஹ் நேரம் வரைக்கும் ஆயத்துல் குர்சியை ஓதிட்டு நீ படு என்று அவன் ஒரு கல்வியை கற்றுக் கொடுத்தான். கல்வியை கற்றுக் கொடுத்த உடனே அபூ ஹுரைரா அவனை விட்டு விட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போய் சந்தித்தார்கள். அவர்களிடத்தில் சொன்னாங்க, மூணாவது நாள் வந்து ஜகாத் பொருளை எடுத்துட்டு போயிட்டான் அப்படின்னு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவன் யாருன்னு தெரியுமா? தெரியாது. அவன் தான் ஷைத்தான். ஷைத்தான் மனித உருவத்துல வந்திருக்கான். ஆனா ஷைத்தான் வந்து கல்விமானாக இருக்கிறான். உனக்கு ஒரு நல்ல கல்வியை கற்றுக் கொடுத்தான். அவன் பொய்யனாக இருந்தாலும் அவன் கற்றுக் கொடுத்த கல்வி உண்மையானது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எட்டாவது பலன், ஆயத்துல் குர்சி நாம் ஒரு தடவை ஓதினால் குர்ஆனிலே கால் பகுதி ஓதுவதற்கு சமமானது. ஒன்பதாவது பலன், ஆயத்துல் குர்சி என்பது இஸ்முல் ஆதம், ஒரு மகத்தான அல்லாஹ்வுடைய பெயராகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இஸ்முல் ஆதத்தை சொல்லி யார் துஆ கேட்கின்றாரோ அவருடைய துஆ கபூலாகும். ஆயத்துல் குர்சியில ஹய்யுல் கய்யூம் என்று வார்த்தை வருது. அந்த ஹய்யுல் கய்யூம் தான் இஸ்முல் ஆதம், மகத்தான பெயர். அந்த பெயர் வருவதற்கு காரணமாக ஆயத்துல் குர்சியிலே இஸ்முல் ஆலம் இருக்கிறது. ஆயத்துல் குர்சியை ஓதி யார் துஆ செய்கிறாரோ அவர் துஆ கபூலாகும் என்று அறிகிறோம். பத்தாவது சிறப்பு, அஹ்லுல் ஹவாசுகள் சொல்கிறார்கள், ஆயத்துல் குர்சியை யார் 50 தடவை ஓதுறாங்களோ, ஆயத்துல் குர்சியை 50 முறை யார் ஓதுகிறாரோ, சஹல் அல்லாஹு அம்ரஹு, அல்லாஹ்வுடைய காரியத்தை லேசாக ஆக்குவான் என்று அஹ்லுல் ஹவாஸ் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். ஆகவே குர்ஆனுடைய பல்வேறு வசனங்களிலே மிக சிறப்பான, மிக மகத்தான, மிக கண்ணியமான ஒரு வசனம் இருக்கிறது என்று சொன்னால் அது ஆயத்துல் குர்சி. அந்த ஆயத்துல் குர்சியை நாம் ஒவ்வொருவரும் மனனம் செய்து அனுதினமும் ஓதி அதனுடைய பலனை பெறுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.